அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம திராட்சை வத்தல் எப்படி வீட்டிலேயே செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது திராட்சையில் வத்தலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நானும் இதை செய்கிறதுக்கு முன்னே அப்படி தான் நினச்சேன். வீட்டுக்கு வந்த விருந்தினர் ஒருத்தவங்க வந்து ஒரு கூடை நிறைய இந்த திராட்சையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டது போக நிறையவே மீதி இருந்தது. அதை வேஸ்ட் ஆக்கிறதுக்கு மனசில் என்ன செய்கிறதுன்னு யோசனை பண்ணப்போ தான் இந்த ஐடியா வந்தது. இதை வந்து நல்லா வருமா என்னன்னு தெரியாததால் நான் ஃபஸ்ட்டு நிறைய பண்ணும்பொழுது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அது செஞ்ச பிறகு ரிசல்ட் நல்லா இருந்ததால் இப்போ வந்து நான் கொஞ்சம் குவான்டிட்டியை வச்சு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. முதல்ல திராட்சை காம்பு எல்லாத்தையும் நீக்கிட்டு 1-2 பழம் அழுகி இருந்ததுன்னா அதை எடுத்துடணும். எடுத்துட்டு இதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துட்டு மறுபடியும் தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் கலந்து ஊற வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் எதுவுமே கலக்கலை. நான் ப்ளைன் வாட்டரில் அப்படியே ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது எதுக்காகனாக்க பழங்கள்லேயே அதிகமாக மருந்தடிக்கிறது இந்த திராட்சைக்கு தான். இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு தண்ணி வச்சு இப்போ அடுப்பில் கொதிக்க வைக்கிறேன். இதே மாதிரி ஒரு தட்டை எடுத்து அதில் போட்டு இதில் வந்து நம்ம அந்த பிட்டு இதெல்லாம் புழிவோம் இல்லைங்களா, அந்த பிளேட்டு தான் இது. காய்கறியை வேக வைக்கலாம் இதில். அந்த பிளேட்டை போட்டு அதில் வந்து நான் ஊற வச்ச அந்த திராட்சையை தண்ணி வடிகட்டி எடுத்து பரப்பி வைக்கிறேன். இந்த தட்டு இல்லைனாக்க நம்ம இட்லி தட்டு இருக்கு இல்லையா, அதில் கூட நம்ம சேர்த்து வேக வைக்கலாம். இல்லை இந்த பாத்திரத்துக்கு பொருத்தமான தட்டு ஏதாவது ஒன்று வச்சு கூட அதில் நம்ம போட்டு வேக வைக்கலாம். அதனால் இது இந்த மாதிரி வச்சு மூடி போட்டு வேக வைக்கணும். 5 நிமிஷம் நல்லா கொதித்து வெந்த பிறகு அதை மூடியை திறந்து பார்த்தோன்னா பாருங்கள், கலர் வந்து ப்ளீச்சாக இருக்குது, நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை அப்படியே ஒரு வெள்ளை துணியில் பரத்தி வச்சோ இல்லைனாக்கா ஒரு பிளேட்டில் போட்டோ காய வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து தொடர்ந்து ஒரு 3 நாள் காயும் பொழுதே நல்ல வத்தல் கிடச்சிது. இது நல்ல வெயில் அடிக்கிற பருவமாக இருந்ததுனாக்க ஒரு 2 நாள் காஞ்சாலே போதும். பாருங்கள், இப்போ ஒரு 3 நாள்லேயே நல்லா காஞ்சி ஒன்றோட ஒன்று வெட்டாமல் உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இதை காற்று புகாத ஒரு கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சா நம்ம மாத கணக்கில் இதை வந்து சேமிக்க முடியும். இதை வந்து அப்படியே வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. பாயசம் ஸ்வீட்டெல்லாம் செய்யும்பொழுது நெய்யில் வறுத்து சேர்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.